Madam வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இன்னைக்கு ஆஹ், நம்ம எதை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, madhampatti rangaraj joycrizildaa அவர்களோட வழக்கு வந்து அஹ், பயங்கர அளவுல பேசப்பட்டு வந்துகிட்டு இருக்கு இப்போ ரீசெண்ட் டேஸ்ல. இப்போ நீங்க வந்து அன்னைக்கே வந்து சொன்னீங்க, என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, இதே வீடியோல சொல்லியிருந்தீங்க. என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ஜாய் கிறிசில்டா மேலதான் இந்த வழக்கு வந்து இவங்க மேலதான் வழக்கு பதிவு பண்ணுவாங்க, இதுல மாதம்பட்டி ரங்கராஜோ ஸ்ருதியோ எந்த அளவுக்கும் பாதிக்கப்பட மாட்டாங்க, ஜாய் கிறிசில்டா மேல ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வழக்கு அவங்க தரப்புல இருந்து பதிவு பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி நேத்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஜாய் கிறிசில்டா ப- மேல டிஃபமேஷன் வழக்கு வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அவருடைய கம்பெனி சார்பா பதிவு பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய ரீசன் தகவல் என்ன மேடம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ இப்போ நம்ம விஷயத்துக்கு போலாம். நம்மளோட மாதம்பட்டி ரங்கராஜ் அவங்கள பொறுத்தவரை இப்போ அந்த ரீசெண்டா அந்த இஷ்யூஸ் வந்து பயங்கரமா போயிட்டு இருந்தது. அதுல வந்து அவர் வந்து ஒரு தடவை கூட ஒரு பிரஸ் மீட்டோ எதுவுமே அவர் அவர் தரப்புல இருந்து கொடுக்கல.
ம்.
அவர் அமைதியாவே இருந்தாரு. இப்ப நேத்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சென்னை ஹைகோர்ட்ல அந்த மாதிரி ஃபைலிங் பண்ணிருக்காங்க டிஃபமேஷனுக்கு. ஆஹ் எதனால அப்படின்னா அந்த மாதிரி அவங்களோட கம்பெனி வந்து டிஃபேம் ஆகுது. ஆக்சுவலா இவரோட நேம் வந்து ரங்கராஜ் தான். அந்த கம்பெனி இவரோட பிராண்ட் கம்பெனி மாதம்பட்டி, அதாவது இவரோட சொந்த ஊர் வந்து மாதம்பட்டி.
ம், ம், ம். ஆமா.
அதனால அவரோட பிசினஸ் வந்து கேட்டரிங் சர்வீஸ் வந்து மாதம்பட்டி ரங்கராஜ் அப்படிங்கிற மாதிரி வந்துடுச்சு. சோ அதன் அடிப்படையில இவர் எல்லாரும் மாதம்பட்டி ரங்கராஜ் மாதம்பட்டி ரங்கராஜ்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ இப்ப ஜாய் கிறிசில்டாவுமே பேட்டியோ ஏதாவது கொடுக்கும்போது சும்மா சாதாரண ரங்கராஜ்னா யாருக்குமே தெரியாது, ஏதோ ஒரு ரங்கராஜ் சொல்லிட்டு போறாங்க போல அப்படின்னு.
ம். ம்.
மாதம்பட்டி ரங்கராஜ்னா தான் உலகத்துக்கே தெரிஞ்சுது.
ம், ம், ம்.
சோ அதனால இவங்க வந்து அந்த கம்பெனில இருந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, எங்களோட கம்பெனியை வந்து டிஃபேம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது ஃபுல் அண்ட் ஃபுல் மாதம்பட்டியோட மாதம்பட்டி ரங்கராஜோட பிளான் தான். எப்படின்னு பாத்தீங்கன்னா அவரு வந்து தனியா வந்து கொடுக்கல கம்ப்ளைண்ட்.
ம்.
எதனால அப்படின்னா அவரோட நேம் பர்சனலா டிஃபேம் பண்றாங்க அப்படின்னா இவங்க வந்து ப்ராப்பர் எவிடன்ஸ் சப்மிட் பண்ணிருவாங்க. ஏன்னா ஜாய் கிறிசில்டா கிட்ட எல்லாமே இருக்கு பக்காவா, அப் டு பாட்டம் எல்லா எவிடன்ஸும் அவரை பத்தி இருக்கு.
ம். ம், ம், ம். ம், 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 ம்.
சோ அதுல பாதியை அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா முக்காவாசி எவிடன்ஸ் இவங்க கிட்ட இருக்கு.
ம்.
சோ அதை வச்சு டிஃபமேஷன் எல்லாம் போட்டா இவங்க வந்து அடிச்சிருவாங்க அந்த கேஸ.
ம்.
அதனால அவரு பயந்து போய் என்ன பண்ணிட்டாரு, அவங்க கம்பெனி கம்பெனி யாருங்க ரன் பண்றா, அவங்க அப்பா, அவங்க அண்ணன் தம்பி, இவ்வளவு பேரும் சேர்ந்துதான் அந்த கம்பெனியோட டைரக்டர்ஸ், சரியா?
ம்.
சோ அதனால அவங்க மூலமா அவர் வந்து இப்படி மூவ் பண்ணிருக்காரு கேஸ.
ம். Okay madam. இப்போ வந்து இவங்க அப்பா, அன்- அஹ் இவங்களோட தம்பி, இவங்களோட மேனேஜர், இவங்க தான் வந்து இவருக்கு வந்து ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க தரப்புல இருந்து ஜாய் கிறிஸ்டா கிறிசில்டாக்கு மிரட்டல் மத்தபடி எதுவும் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி டிஃபேம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு.
ம்.
ஏன்னா அது ஒரு லேடி தானேங்க, எவ்வளவு தூரம் போராட முடியும்னு சொல்லுங்க. இப்போ எல்லாரும் சொல்றீங்க, ஆஹ் நிறைய தகவல் வருது எப்படின்னா ஜாய் கிறிசல்டாக்கு அந்த டைரக்டர் கூட தொடர்பு, இந்த ப்ரொடியூசர் கூட தொடர்பு, அந்த சிங்கர் கூட தொடர்புன்னு.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், உங்ககிட்ட ப்ரூஃப் இருக்கா, எவிடன்ஸ் இருக்கா? ப்ராப்பரா கோர்ட்ல போய் சப்மிட் பண்ணுங்க.
ம்.
சொல்றவங்க ஆயிரம் சொல்லலாமே சார்.
ம்.
சும்மா அந்த மாதிரி ஒரு லேடி வந்து துணிச்சலா வந்து வெளியே பேசினாலே நாலு பேர் நாலு விதமா கமெண்ட் பண்ணுவான், அவளுக்கு அங்க தொடர்பு இங்க தொடர்புன்ட்டு.
ம்.
அதுவும் இந்த மாதிரி விஷயத்துல ஒரு லேடி வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்கும் போது அவங்க தரப்புல உள்ள நியாயத்தை சொல்லும் போது எல்லாரும் இந்த மாதிரிதான் சொல்றாங்க.
ம்.
நான் என்ன சொல்ல வரேன், அவங்க வந்து ஓகே, நான் வந்து அவங்கள வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, நியாயமா பேசணுமா இல்லையா? இப்ப என்ன மாதம்பட்டி தப்பே பண்ணாம அவர் மேல போய் டிஃப என்ன சொல்றது, அவரோட நேம வந்து டிஃபேம் பண்றாங்களா என்ன?
அது உண்மைதான். இல்ல, இவர் வந்து ஆறு வருஷமா லீகல் செப்பரேஷன்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருந்த இடத்துல இந்த லேடி போகும்போது வசமா மாட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இது தோணுது.
ஆக்சுவலா இந்த லே இந்த லேடி தான் இப்ப டிராப்ல விழுந்திருக்காங்க.
இவர் யூஸ் பண்ணிக்கிட்டாரு, கரெக்டா மேடம்?
அவரு வந்து அதாவது டக்குன்னு என்ன சொல்றது, அவரு வந்து பல வித்தகன் அப்படிங்கிறாங்க மாதம்பட்டிய, பேசியே மயக்கிடுவாராம்.
ம். ம்.
அதனாலதானே இவ்வளவு பிசினஸ் லீட் எடுக்கிறாரு.
ம்.
சும்மா எடுக்க முடியுமா? இப்ப எத்தனை கேட்டரிங் சர்வீஸ் இருக்கு, பெரிய பெரிய பணக்காரங்க இருக்காங்க.
ம்.
அவங்களோட சிஸ்டரா யாரோ அவங்களே ஒரு பேட்டியில சொல்லியிருக்காங்க, வே ஆஃப் பிரசன்டேஷன், ஒரு நம்மளோட கிளைண்ட்ஸ் கிட்ட பேசுறது, கஸ்டமர் கிட்ட பேசுறது எல்லாம் எங்க அண்ணன் தான் சூப்பரா பேசுவாப்ல.
ம். ம். ம்.
அந்த மாதிரி ஜாய் கிறிசல்டாவையும் சூப்பரா பேசி மயக்கிருக்காப்ல.
ம். ம்.
அப்படிதான் சொல்ல வரணும். ஏன்னா நான் என்ன சொல்ல வரேன், நீங்க லீகல் செப்பரேஷன்ல இருக்கீங்க, அந்த லேடி வந்து ஒரு டிவோர்ஸி.
ம்.
ஆக்சுவலா அவங்களே ஒரு லைஃப்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல நொந்து நூலாகி, அவங்க அம்மா வேற வயசான ஆளு, அந்த பொண்ணு அந்த சாரி அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பையன் இருக்கான், ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்டோட பையன், அவன் வந்து ஸ்பெஷல் சைல்டு, அஞ்சு வயசு பையன் ஸ்பெஷல் சைல்டுன்னு சொல்றாங்க.
ம். ஆமா, ஆமா, ஆமா. அது அஞ்சு வயசு பையன். ம்.
சோ இந்த மாதிரி நிறைய மன உளைச்சல்ல அந்த லேடி இருக்கும்போது ஒரு ஆண் ஒரு ஆண் வந்து இந்த மாதிரி நான் உன்ன டேக் கேர் எடுத்துக்கிறேன், உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன், வசதியானவரு, வெல் செட்டில்டு,
ம். இவரு நல்ல வசதியானவரு, நல்ல ஒ- அ, நல்ல வெல் செட்டில்டு, பொட்டன்ஷியல் ஆனவரு, நல்ல
நல்ல ஒரு இது, அதுவும் பேச்சு திறமை பயங்கரமா உள்ளவர், அவர் பேசியே மயக்கிறவராம்.
ம். கரெக்ட், கரெக்ட், கரெக்ட்.
சோ அந்த மாதிரி ஒரு ஆளு பேசும்போது இந்த லேடி கொஞ்சம் என்ன சொல்றது இமோஷனலா இம்பேலன்ஸ்டா இருந்திருக்காங்க, ரொம்ப வீக்கா இருந்திருக்காங்க.
ம்.
ஆமா, ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து நம்ம காயப்பட்டு அடிபட்டு கஷ்டப்பட்டு வெளியே வரும்போது என்ன ஒரு ரிலேஷன்ஷிப் வரும்போது அது நம் நமக்கு வந்து அவ்வளவு சந்தோஷமா தெரியும்.
ம்.
அப்படிதான் இந்த லேடி வந்து அவர் அக்செப்ட் பண்ணிருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன், இப்போ இவங்க செட்டில்மெண்ட் எல்லாம் கண்டிப்பா பேசியிருப்பாங்க.
ம்.
ஏன் அந்த லேடி உண்மையிலேயே பணம் தான் அதுக்கு டிமாண்ட்னா அழகா கோடி கணக்குல வாங்கிட்டு ஜம்முன்னு செட்டில் ஆயிரலாமே, ஏன் அது இன்னும் போராடுது?
ம்.
அப்ப அந்த உண்மைத்துவத்தை நம்ம பார்க்கணுமா இல்லையா? அதாவது அவங்க வந்து இல்லீகல் அஃபேர் அது இது என்னவும் சொல்லுங்க சார்.
ஆனா இல்லீகல் அஃபேர்னு இந்த இடத்துல சொன்னாலுமே, ஆனா அவங்க தரப்புலயோ மாதம் தட்டி மாதம்பட்டி தரப்புலயோ இருந்து சொல்றது இதேதான், அவங்க லீகல் செப்பரேஷன்ல இருந்தாங்க அப்படிங்கறதுதான். அப்ப லீகல் செப்பரேஷன்ங்கிற அந்த அந்த மீன்வேல் பீரியட் என்ன அப்படின்னா, ரெண்டு பேருக்குமே பிடிக்கல, ஸ்ருதிகாவா இருக்கட்டும் மாதம்பட்டிக்கா இருக்கட்டும், ரெண்டு பேருக்குமே பிடிக்கல. அதனாலதான் அவங்க லீகல் செப்பரேஷன். அது என் டு டிவோர்ஸ்க்கு தான் போய் சேரும். அந்த இடத்துலதான் இவரு இவங்களை ஏமாத்திட்டாரோ, இந்த மாதிரி இது பண்ணிட்டாரோ அப்படிங்கறதுல வாய்ப்புகள் இருக்குல்ல.
ஆக்சுவலா இவர் இவருக்கு வந்து இவங்களை வந்து கல்யாணம் பண்றதுல விருப்பமே கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்.
கிடையாது. ம், ம், ம்.
அதாவது இவர் வந்து இவர் வந்து நல்ல வெல் செட்டில்டு, நல்ல ஒரு பெரிய பணக்காரரா இருக்காரு.
ம்.
ஜஸ்ட் யூஸ் அண்ட் த்ரோவா யூஸ் பண்ண நினைச்சிருக்காரு இந்த லேடியா.
ம். ம், ம், ம்.
இல்லன்னா சைட்ல வச்சுக்கலாம், ஆடைக்கு கோடைக்குங்கிற மாதிரி வச்சுக்கலாம், வெளியே உலகத்துக்கு தெரியாம வச்சுக்கலாம்னு நினைச்சிருக்காரு.
ம், ம். ம்.
ஆனா இந்த லேடி கொஞ்சம் இன்னசென்டா நம்பிட்டாரு.
ம், ம், ம்.
ஆக்சுவலா இது வந்து உலகம் தெரியாத ஆளுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவரோட லவ்ல இது விழுந்துட்டு இந்த மாதிரி கேர் பண்றாரு, இந்த மாதிரி அந்த பையன் கண் இல்லங்க, காது மூக்கு எதுவுமே கிடையாது.
ஆமா, லவ்வை பொறுத்தல காதலுக்கு கண் கண்ணு இல்ல மூக்கு இல்லன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இல்ல அப்படின்ன மாதிரி. ஆ.
சோ இப்ப ரீசெண்டா அந்த லேடி பேட்டி கொடுக்கும் போது அந்த பையன் முத கொண்டு அவனோட அப்பா இவருதாங்கிற இவருதான் அக்செப்ட் பண்ற மாதிரி அந்த லேடி சொல்லுது.
ம்.
ஏதோ நோட் புக்ல கூட டேட் மாம்னு சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜோட நேம தான் அந்த பையன் எழுதியிருக்கானா.
ம். இல்ல, அவன் ஒரு ஸ்பெஷல் சைல்டா இருந்தா அதெல்லாம் பெரிய விஷயம் தானே மேடம்.
சோ ரொம்ப அவனை பாதிச்சிருக்கு.
இப்ப நம்ம வந்து எல்லாருமே வந்து மாதம்பட்டி ரங்கராஜுக்கு சப்போர்ட்டாவும் ஜாய் கிறிசல்டாவுக்கு ஆப்போனண்டாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல ஒரு ஆல்ரெடி வாழ்க்கையில ஒரு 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 தோல்வி அடைந்த நிலையில இருக்கிற ஒரு பெண்ணு திரும்ப ஒரு வாழ்க்கையில ஒரு உத்வேகமா அடையலாங்கிற இடத்துல திரும்ப இவரு மாதம்பட்டி ரங்கராஜ தொடர்புல இருக்கும்போது இந்த நிலைமையை அடையும் போது அவங்களோட மனநிலைமை உண்மையிலேயே டவுன்ல தானே மேடம் இருக்கும்.
ஆமா, அவங்க வீட்டுல எந்த ஒரு ஆம்பளை துணையும் இல்ல, தட்டி கேட்க அண்ணன் தம்பி இல்ல, அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான்.
ம்.
அது வயசானவங்க வயசானவங்க பையன் சின்ன பையன், அஞ்சு வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்?
எல்லாமே பெண்களாவே இருக்காங்க.
சோ இந்த லேடியும் ரொம்ப லைஃப்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த லெவல் இந்த லெவலுக்கு வந்திருக்கு.
ஆ. ம்.
சும்மாலாம் இல்ல, அவங்க வந்து நல்ல ஒரு காஸ்டியூம் டிசைனர், பெரிய பெரிய ஆட்களுக்கு எல்லாம் பண்ணிருக்காங்க.
ம்.
அவங்களோட ஹார்ட் ஒர்க்ல தான் இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க.
ம். ஆமா, கண்டிப்பா.
இவரு இவருக்காண்டி இப்ப இந்த வேலையும் விட்டுட்டாங்களாம். ஏன்னா இவரை ஃபுல் அண்ட் ஃபுல், இவர் என்ன சின்ன குழந்தையாங்க, எனக்கு அதான் புரியல.
ம்.
இவரை என்னத்த டேக் கேர் பண்ணணுமா?
ம்.
இவரு சொல்லியிருக்காருல்ல, ஃபுல் அண்ட் ஃபுல் நீ என்ன டேக் கேர் பண்ணிக்கோ, நான் அவனை பாத்துக்கிறேன்.
ம். ம்.
ஆஹ் இவரு போனா வந்தா ரெண்டு மணி நாளும் இந்த லேடி முழிச்சிருந்து
இல்ல, இப்போ வந்து இவ்வளவு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா போனவங்க திடீர்னு கட் பண்றதுக்கு என்ன மேடம் ரீசனா இருக்கும்?
என்ன மாதிரி ரீசன்னா, அந்த மாதிரி ஒருவேளை அங்க பேச்சப் ஆயிருப்பாங்க ஒய்ஃப் கூட, இல்லைன்னா நாலு பேரு என்ன. ஆக்சுவலா மெயின் ரீசனே இந்த குழந்தை தான். இப்போ குழந்தை இல்லாத வர வந்துட்டு போயிட்டு இருப்பாரு ஃப்ரீ பேர்டா, எந்த ஒரு கமிட்மெண்ட்டும் இல்லல்ல.
ஆ, ஆ, ஆ.
அந்த லேடிக்கு ஜஸ்ட் சும்மா ஒரு மெய்டு ஹவுஸ் மெய்டுக்கு குடுக்குற மாதிரி இருந்தா அப்படின்னு கொடுத்துட்டு போறாரு.
ஆமா.
அவர் ஆக்சுவலா ஹவுஸ் மெய்டா தான் வச்சிருக்காரு.
புரியுதா? ஏன்னா ஒரு ஒய்ஃபா உண்மையிலே உயிருக்கு உயிர்னா உயிருக்கு உயிரா நேசிச்சிருந்தாருன்னா அந்த பிள்ளைய கலைக்க சொல்லியிருக்க மாட்டாரு. ஏன்னா அந்த லேடியோட ஹெல்த் கண்டிஷனை பாதிக்கணும் பாதிக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு கூட அந்த மாதிரி முடிவெடுக்க சொல்லியிருக்காரு. சோ அதனால அவரு வந்து ஒரு வேலைக்காரியா தான் அதை யூஸ் பண்ணிருக்காரு. சாப்பாடு கட்டி தர, வைக்க, ஊட்டி விட, இந்த மாதிரி எல்லா எல்லா இதுக்கும் யூஸ் பண்ணிக்கிட ஒரு ஜஸ்ட் பேயபிள் ஹவுஸ்மேட் மாதிரி வச்சிருக்காரு. இந்த லேடி தெரியாம உயிருக்கு உயிரா லவ் பண்ணி தேவையில்லாம இப்போ பிரச்சனைகள்ல இருக்குது.
ஓகே.
சோ இதே மாதிரிதான் இப்போ நான் என்ன சொல்ல வரேன், என்ன நீங்க பெண்களுக்கு என்ன ஒரு சுதந்திரம் இருக்கு இந்த உலகத்துல, இந்த நாட்டுல?
ம்.
என்னதான் நீங்க நம்ம பெண்ணியம் பேசினாலும், என்னதான் ஆணுக்கு பெண் நிகர்னு சொன்னாலும், இப்ப பாருங்க நம்ம ரங்கராஜன் பிரச்சனையில ஜாய் கிறிசில்டாவை தான் எல்லாரும் கழுவி கழுவி ஊத்துறாங்க. அவளுக்கு அவ அவன் கூட தொடர்பு, இவனை இவ்வளவு ரூபாய் ஏமாத்திட்டான், அவனை அவ்வளவு ரூபாய் ஏமாத்திட்டான்னு. இப்போ நம்ம நாஞ்சில் விஜயன் கேஸ பாருங்க, அதுலயும் நம்மளோட வைஷு அந்த டிரான்ஸ்ஜெண்டர் டிரான்ஸ் உமனை தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பெண் வந்து எந்த உருவத்துல இருந்தாலும் பெண் ஒரு சாபக்கேடா? உம் பெண்ணுங்கிற ஒரு நிலைமைய வந்து நீங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு போதை பொருளா தானே பெண்ணை பாக்குறீங்க.
ம். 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 இல்ல, இப்போ இவங்க எல்லாமே அப்போ யூஸ் பண்ணிட்டு தூர போட்டுருவாங்க. அவங்க எல்லாருமே கண்ணையும் வாயையும் மூடிக்கிட்டு போயிடணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைக்கிறாங்களா மேடம்?
அது அது அப்படி
இல்ல, இப்போ வந்து எல்லாருமே வந்து சொல்றது ஜாய் கிறிசில்டா வந்து பிளேம் பண்றாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து மனைவி இருக்காங்க, ஆஹ் இருந்துமே இவங்க தெரிஞ்சே உறவு வச்சுக்கிட்டாங்க, இத மாதிரி சொல்றாங்க. சரி ரைட்டு, தெரிஞ்சே உறவு வச்சுக்கிட்டாங்க, எல்லாமே இருந்துக்கிட்டாங்க, வச்சுக்கிட்டாங்க, ரைட்டு. ஆனா ஜாய் கிறிசில்டா வயித்துல வளர்ற குழந்தைய இவரு மாதம்பட்டி ரங்கராஜுக்கு தெரியாதா?
அதனால தானே தெரிஞ்சனால தானே கலைக்க சொல்லியிருக்காரு.
ஆ
சும்மா அடுத்தவன் குழந்தைய போய் நீ கலன்னு சொல்லுவாரா?
ஆ ஆ ஆ
அவரோட குழந்தை நாளைக்கு டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா அவருக்கு பெரிய பிரச்சனை வரும், எல்லாம் தெரிஞ்சுதான் அவர் கலைக்க சொல்லியிருக்காரு.
ஆ
இப்ப மட்டும் இல்ல, அந்த லேடி டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா மாதம்பட்டி அவர்கள அவரோட ஷேர்ல அந்த ஆஹ் அதாவது அந்த குழந்தை வந்து மூணாவது குழந்தைய ஆட் ஆயிரும்.
ஆ
அந்த ரெண்டு குழந்தைக்கு என்ன பண்றாரோ அதே மாதிரி ஒரு ஷேர் இந்த குழந்தைக்கு கொடுத்துதான் ஆகணும். இந்த லேடிக்கு குடுக்கறது குடுக்காததெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆ
இந்த லேடிக்கு கொடுக்கணும்னு சட்டத்துல சொல்லாது. ஏன்னா இது இல்லீகல் தான், இல்லீகல் அஃபேர், லெஜிட்டிமேட் ஒய்ஃப் கிடையாது.
ம் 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 ம்
ஆனா இல்லெஜிட்டிமேட் சைல்டுனாலும் அதுக்கு வந்து உரிமை இருக்கு சட்டத்துல.
ம் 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 ம். இல்ல, இதுல அரசியல் நெருக்கடி இருக்கா மேடம் இவங்களுக்கு, ஜாய் கிறிசில்டாக்கு?
ப்ராப்பர் ஒய்ஃப் இல்ல.
இல்ல, எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, இவங்க வந்து அரசியல் ரீதியா பயங்கர ஸ்ட்ராங்கா இருக்காங்க, இவங்க வந்து அரசியல் ரீதியா ஒண்ணுமே இல்லை, அதனால இவங்களுக்கு நெருக்கடிகள் பலமா கொடுக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல அரசியல் ரீதியா நெருக்கடிகள் கொடுக்கப்படுதா?
எங்க ஒருத்தன் வந்து ஒரு பணக்காரனா இருக்கான், அவன் வந்து கட்சி சப்போர்ட் எல்லாம் இல்லாமல அவன் பிசினஸ் ரன் பண்ண முடியும்? நீங்க நினை நினைச்சு பாருங்க.
ம்
இப்போ சாதாரணமா ஒரு தள்ளுவண்டிக்காரன் ஒரு கடை வச்சிருக்கான், நல்லா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஒருத்தன் வச்சிருக்கான். அப்ப அந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்காரனுக்கு சப்போர்ட் இருக்குமா, தள்ளுவண்டிக்காரனுக்கு சப்போர்ட் இருக்குமா? political background பணத்துக்கு ஏத்தாப்புல சப்போர்ட் எல்லாம் வரதானே செய்யும்.
Correct correct Correct.
சோ அந்த மாதிரிதான் மாதம்பட்டிக்கும் ஒருவேளை பேக்ரவுண்ட் இருக்கலாம்,
ம் ம் ம்
இல்லாமலாம் இவ்வளவு தூரம் மூவ் பண்ண முடியாதுல்ல. ஏன்னா அவரு மேல தப்ப வச்சுக்கிட்டு.
இல்ல, இப்பவே வந்து பாத்தீங்கன்னா டிஃபமேஷன் வந்து போட்டிருக்காங்க. அவர் இண்டிவிஜுவல் டிஃபமேஷன் கொடுக்கல, பர்சனல் டிஃபமேஷன் கொடுக்கல, கம்பெனி டிஃபமேஷன் தான் கொடுத்துருக்காங்க.
ம் ஆமா.
அதாவது மாதம்பட்டி அந்த இது என்ன பக்கஷலா அந்த கம்பெனி அவங்க ஆல்ரெடி டூ தௌசண்ட் டென்ல இன்கார்பரேட் ஆன கம்பெனி சார்பா அவங்க அப்பா அவங்க தம்பி டைரக்டரா இருக்காங்க, இவரும் ஒரு டைரக்டரா இருக்காரு.
ம்
அந்த கம்பெனியோட நேம ஜாய் கிறிசில்டா வந்து டேமேஜ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி தான் டிஃபமேஷன் கொடுத்துருக்காங்க. கரெக்டுங்களா மேடம்?
ம்.
அது அப்படிதான் கொடுத்துருக்காங்களே தவிர இவர் இண்டிவிஜுவலா கொடுக்கல. அப்ப இதுலயே நமக்கு தெரியுது இவர் வந்து இவங்கள கொஞ்சம் வாயை மூட சொல்லி எதிர்பார்க்காரு அப்படிங்கிற மாதிரி தானே தெரியுது.
இவங்க மாதம்பட்டிய சேஃப்கார்ட் பண்ண பாக்குறாங்க, அவ்வளவுதான் மேட்ரு, வேற எதுவும் கிடையாது.
அவ்வளவுதான் மேட்ரு. கரெக்ட். ம் ம் ம்
இப்போ நான் என்ன சொல்ல வரேன், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருந்ததுன்னா நம்ம நீதிமன்றம் வந்து இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கதான் செய்யும்.
ம் ம் ம்
பெண்களெல்லாம் அப்படி சும்மா விட்டுற மாட்டாங்க. ஆஹ் நீங்க இஷ்டத்துக்கு பழகுவீங்க, இஷ்டத்துக்கு பிள்ளைய கொடுப்பீங்க, சும்மா அந்தால நாய்க்கு எலும்பு துண்டு தூக்கி போடுற மாதிரி ஐயாயிரம் பத்தாயிரம் அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஏத்த மாதிரி கொடுப்பீங்க.
ம் ம்
இல்ல நாங்க என்ன பெண்கள்லாம் என்ன கால் கேர்ள்ஸா? புரியல எனக்கு.
ம் ம்
ஒரு குடும்பமா இருக்கிற ஒரு லேடிக்கே இந்த நிலைமைனா அப்ப சாதாரணப்பட்ட நிலைமெல்லாம். இத்தனைக்கும் ஜாய் கிறிசில்டா வந்து ஃபேஷன் டிசைனர்.
ம். அவங்க அம்மா எல்லாம் இன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. உண்மையிலே கண் பார்வை இல்லாதவங்க அவங்க சொல்றாங்க, ஒரு நீங்க சொல்ற மாதிரி ஸ்பெஷல் சைல்டு அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்ததுன்னா எல்லாமே மேடம் ஒரு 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 என்னைக்குமே வந்து எல்லாமே வந்து சரிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள அவங்க போறாங்க, ஒரு டைரக்டரை கட்டினாங்க, அது வந்து ஒரு டாக்ஸிக்கா இருக்குது வைக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை விட்டு வெளியே வந்து டிவோர்ஸ்ல வந்து இருக்காங்க. இந்த இந்த இவங்க இருக்கிற நிலைமைய Madhampatti Rangaraj யூஸ் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தானே தோணுது. எல்லாரும் இன்னைக்கு வந்து மாதம்பட்டி ரங்கராஜ்ங்கிறவர் ஒரு உத்தமரு, ஜாய் கிறிசல்டா வந்து இவங்களை ஏமாத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, இது எப்படி எந்த அளவுக்கு சாத்தியம் மேடம்?
ஆக்சுவலா ஆமா, அவரு சின்ன பிள்ளை, பச்சை பிள்ளை, வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது.
ம்
அங்க ஒரு பிள்ளையே உருவாக்கி விட்டுட்டு இருந்திருக்காரு. இவரு வந்து சின்ன பிள்ளையா இவங்களுக்கெல்லாம்.
ம்
அதாவது இந்த சமூகம் வந்து ஒரு ஆணை பாக்குற விதமும் பெண்ணை பாக்குற விதமும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கு.
ம்
எப்படி நீங்க பாக்குறீங்க? அவன் வந்து குடும்பம் குழந்தையோட இருந்து அவன் தப்பு பண்ணா அவன் நல்லவனா?
ம்
இல்ல ஒருத்தன் கல்யாணம் பண்ணி குடும்பமா இருக்கான், அவன் இஷ்டத்துக்கு தப்பு பண்ணலாம். அப்போ பெண்கள் வந்து டிவோர்ஸ் ஆகி தனியா இருந்தா அவங்க கெட்டவங்களா?
ம் ம் ம்
அப்படிதானே? அப்ப கல்யாணம் ஆன பெண்களும் இந்த மாதிரி இருந்தா நீங்க விடுவீங்களா? இல்ல ஆண்கள்னா என்ன பெரிய இதா புரியல. நல்ல ஆண்களும் இருக்கதானே செய்யறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ரீசெண்டா ஒரு இதுல பார்த்தேன், நீயா நானா ஷோல ஒரு ஆளு வந்து அவங்க ஒய்ஃப் வந்து இல்லீகல் அஃபேர்ல போயிட்டாங்களாம்.
ம்
சோ இந்த ஆளு வந்து அவங்களோட பிள்ளைகளுக்காண்டியும் அவங்களோட அம்மா அப்பாக்காண்டியும் ஐம்பது வயசு வரை, ஆக்சுவலா அந்த ஆளுக்கு வயசு இப்ப ஐம்பது அந்த ஆளுக்கு, சோ ஐம்பது வயசு வரை இன்னும் கல்யாணம் ஆகாம ஒரு வேதனையில சொல்லிட்டு இருக்காரு.
ம் ம் ம்
அது அதுதான் ஆண்கள். நீ ஆண்கள்னா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சும்மா வாட்டச்சட்டமா மீச முறுக்கிட்டு அலையிறதா ஆண்கள். எவன் ஒருத்தன் கட்டுக்கோப்பா தன்னோட பொண்டாட்டிய தவிர மத்த எல்லாரையும் அக்கா தங்கச்சியா நினைக்கிறானோ அவன் தான் உண்மையான ஆம்பளை.
ம்
சும்மா கண்ட இடத்துல மேயிறவன் எல்லாம் ஆம்பளை ஆம்பளை கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன், மாதம்பட்டி ரங்கராஜ லீகல் செப்பரேஷன்ல இருக்கீங்க, சரி நீங்க வந்து முடிஞ்சா உங்க ஒய்ஃப் கூட சேரணும், இல்லைன்னா சாமியாரா போக வேண்டியது தானே. உங்களுக்கு கல்யாண வாழ்க்கை ஒத்து வரல, உங்க பொண்டாட்டியே உங்களுக்கு பிடிக்காம தானே லீகல் செப்பரேஷன்ல இருக்கீங்க.
ம் ம் ம்
அப்புறம் எதுக்கு என்ன ஒரு பொண்ணு வாழ்க்கைய போய் நீங்க சீரழிக்கீங்க?
ம் இல்ல ஜாய் கிறிசல்டா வந்து இவங்களை தேடி வரலையே, அவங்க பேட்டி கொடுத்ததுலேயே சொல்றாங்களே, இவர் தான் அவங்க வீட்டுக்கு ஃபர்ஸ்டா போனாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம் இல்ல ம்
அதுக்கு ப்ரூஃபும் இருக்குன்னே அவங்க சொல்றாங்க.
அதுதான் நான் என்ன சொல்ல வரேன், நீங்க அந்த மாதிரி ஒவ்வொரு பொம்பளையிலையும் போய் பேசி எடுத்து மயக்கிட்டு, பொதுவா வந்து ஆண்கள் வந்து பார்வையில கவரப்படுவாங்களாம்.
ம்.
அதாவது ஒரு பெண்ணோட அழகு அதுல வந்து விழுந்துருவாங்களாம், அட்ராக்ட் ஆயிருவாங்களாம்.
ம்.
பெண்கள் எதுல கவரப்படுவாங்கன்னா ஆண்களோட வார்த்தைகள்ல கவரப்படுவாங்களாம், செவிகள் மூலமா கவரப்படுவாங்களாம். அதாவது நீ அழகா இருக்க, நான் உன்னை பாத்துக்கிறேன், என தங்கம் தங்கம் வைரம் பொண்டாட்டி அந்த மாதிரி கொஞ்சம் எமோஷனலா பேசி அந்த பொண்ணை இது பண்ணிருக்காங்க.
தங்கம் தங்கம் தங்கம்னு பேசியிருக்காருன்னு. ம். ம். ம்.
சோ அவங்களோட இமோஷனல் வீக்னஸ் அவர் தெரிஞ்சே அவங்கள வந்து அட்டாக் பண்ணிருக்காரு.
ம்.
சோ இந்த மாதிரி அவர் வந்து பிளான் பண்ணி தான், அதுவும் ஆம்பளை துணை இல்லாத வீடு, எதுவும்னா கூட யாரும் கேட்க ஆளு கிடையாது, அப்பா இல்ல அண்ணன் இல்ல, எந்த ஒரு ஆம்பளை துணையும் இல்ல, அந்த சின்ன பையன் அஞ்சு வயசு பையன் தான் இருக்கான்.
ம். ம். அப்பா இல்ல, அண்ணன் இல்ல, யாருமே இல்ல. ம். ம்.
அதனால நம்ம என்னன்னாலும் பண்ணிக்கலாம் நாளை பின்ன.
இல்ல, இதுல இன்னொரு விஷயம் மேடம், பயங்கரமா அடிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க மெடிக்கல் ரெக்கார்ட் இருக்கு, என்னோட இயர் ட்ரம் வந்து பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமா,
இதெல்லாம் இந்த அளவுக்கு என்ன மேடம், எனக்கு புரியல.
சோ இவ்ளோ ப்ரூட்டலா தாக்கியிருக்காங்க. நான் தான் சொல்றேன்ல சார், நம்ம வந்து வெளியில பாக்குற ஆம்பளைங்க அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வெளியில வந்து
இல்ல இல்ல இதே இது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ நம்ம போடும்போது ஒருத்தர் கீழே ஒருத்தங்க கீழே வந்து ஒரு லேடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது உண்மையிலே எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்தது. நம்ம வீடியோல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம வந்து இந்த இவங்களை பத்தி யாரு,
கவின்,
ஆ கவின் இல்ல மேடம், ரித்தனியா வழக்கு, அந்த கவின், அந்த பையன் பேரும் கவின் தானே, அவன் வந்து நல்லவன் அப்படிங்கிற மாதிரி மத்தவங்க எல்லாம் பேசியிருந்தாங்க.
நம்ம ரித்தன்யா வழக்கா? ம், ஆமா ஆமா ஆமா,
அந்த ஒரு யூடியூப் சேனல்லாம் சாஃப்ட் நேச்சர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க அப்படிங்கிற நம்ம பேசும்போது ஒருத்தங்க கமெண்ட்ல பேசியிருந்தாங்க.
சாஃப்ட் நேச்சர் அப்படின்னு.
எனக்கு பயங்கர ஷாக்கிங்கா இருந்துச்சு. அவங்க சொன்னாங்க, என் கணவனும் வெளியே வந்து அப்படியே நடிப்பான், பயங்கர நல்லவன் மாதிரி இதை மாதிரி இருப்பான், ஆனா உள்ளுக்குள்ள அவன் பயங்கரமா என்ன டார்ச்சர் பண்ணுவான், என்ன பயங்கரமா செக்ஸ் டார்ச்சர் கொடுப்பான், இது பண்ணுவான் அது பண்ணுவான்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நான் இன்னைக்கு வரைக்கும் அவன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லியே அவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ம், அதான் சொல்றேன்ல சார்,
எனக்கு அது பார்க்கும்போது அவ்வளவு ஷாக்கிங்கா இருந்துச்சு, எப்படி இவங்க சகிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னுட்டு. அதை வந்து உண்மையிலே நான் சொல்றேன், அவங்க வந்து ஒரு எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருந்தா ஒரு ஓப்பன் பப்ளிக் ஃபோரம்ல அவங்க கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ நம்ம வெளியே ஒருத்தங்களை வெளி தோற்றத்துல ஒருத்தங்களை பாக்குறது உண்மை இல்லைங்கிறத நான் என்னோட முப்பத்தஞ்சு வருஷ அனுபவத்துல அந்த கமெண்ட்ல தான் மேடம் நான் பார்த்தேன்.
இந்த மாதிரி நிறைய இருக்கு சார். நான் என்ன சொல்ல வரேன், மாதம்பட்டியும் சாஃப்ட் நேச்சர் மாதிரி தான் வெளியே தெரியுது. ஆனா கண்டிப்பா ப்ரூட்டலா அட்டாக் பண்ணிருக்காரு. நாங்களும் ஃபர்ஸ்ட் நம்பல, நம்ம யாருமே அவர் வந்து பேசுற விதத்திலே தெரியல, அவர் அவ்வளவு பொலைட்டா பேசுறாரு, எல்லார்கிட்டயும் கொஞ்சம் ஒரு கத்தி கூட பேச மாட்டாரு, எல்லார்கிட்டயும் சாஃப்ட் அண்ட் கைண்டா பேசுறாரு.
ம். ம், ம், ம்.
ஆனா வீட்டுல ஜாய் கிறிசில்டாவை அந்த அடி போட்டு அடிச்சிருக்காரு. அவங்க காது எல்லாமே இதாயிருக்கு, டேமேஜ் ஆயிருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு ப்ரூட்டல் அட்டாக் பண்ணிருக்காரு, டொமஸ்டிக் வயலன்ஸ் பண்ணிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன், எப்படி நீங்க தைரியமா டிஃபமேஷன் நீங்க குடுக்குறீங்க?
ம்.
இவ்வளவு பண்ணிருக்கீங்க.
டிஃபமேஷன் அவர் இண்டிவிஜுவல் டிஃபமேஷன் கொடுக்கல மேடம், கம்பெனி டிஃபமேஷன் தான் கொடுத்துருக்காங்க.
கம்பெனி டிஃபமேஷனும் இவங்க நான் இதை போட்டு பார்க்கணும். நம்மளோட நீதிமன்றம் வந்து அப்படி யாரையும் சும்மாலாம் டேக் it for கிராண்டடா விட்டுறாது. எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய கேஸ் எல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
ம்.
கரெக்டான தீர்ப்பை கொடுத்து எல்லாரும் ஐயோ என்னடா என்னடான்னு ஷாக் ஆகுற அளவுக்கு தீர்ப்புகள்லாம் இருந்திருக்கு. அவங்க எல்லாம் நினைச்சு பார்க்காத அளவுக்கு நம்ம அதாவது பெரிய பெரிய ஆட்கள்னு சொல்ற அவங்களுக்குலாம் தண்டனைகள்லாம் கிடைச்சிருக்கு.
ம்.
பெரிய பெரிய கட்சி பின்புலம் உள்ளவங்க, பெரிய ஆட்கள், அவங்க எல்லாம் எப்படி மாட்டுவாங்க இந்த கேஸ்ல அப்படின்னு நம்ம யோசிக்கிற ஆட்களுக்கே தண்டனைகள் வந்து கரெக்டா கொடுத்திருக்காங்க நம்ம நீதிமன்றம்.
ம், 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 ம்.
அதே மாதிரி இந்த வழக்குலையும் உண்மைத்துவத்தை நிரூபிச்சு உண்மைத்துவத்தை வந்து விசாரிச்சு நம்ம மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்கள் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு நாங்க நம்புறோம்.
Okay madam. Madam, இவ்வளவு நேரம் எல்லாருமே வந்து ஜாய் கிறிசில்டாவை தவறாக பேசினாலும் வச்சாலும் ரைட்டு ஓகே, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அவங்க பண்ணதும் தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனாலும் Madhampatti Rangaraj உத்தமர் அப்படின்னு சொல்லியும் ஜாய் கிறிசில்டா ஒரு இழிநிலை பிறவி அப்படிங்கிற மாதிரியும் யூடியூப்ல நிறைய பேர் வந்து ஷோகேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஒரு ஆள் மட்டும்தான் கரெக்டான ஒரு நியாயம் எந்த பக்கம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க பேசியிருக்கீங்க. உண்மையிலேயே உங்களுடைய துணிச்சலுக்கு வாழ்த்துக்கள் மேடம்.
நன்றி நன்றி சார், நன்றி.
நன்றி மேடம்.